அப்பேர் நம்ம கடவுளாக மதிக்கக்கூடிய அப்பேற்பட்ட இயேசுநாதரையே யூதாஸ் அவர்கள் சில பொற்காசினுடைய ஆசைக்காக காட்டி கொடுக்கப்பட்டு தான் சிலுவையிலே அறைந்தார். ஆக போராட்டத்தினுடைய தலைமை தாங்கி நடத்தக்கூடிய பிரபாகரன்லாம் காட்டி கொடுப்பதற்கு, துரோகம் செய்வதற்கு எம்மாத்திரம்ன்றது யோசிச்சார்களா எனக்கு தெரியல. பேர்பட்ட ஒரு மகத்தான தலைவரையும் பேர்பட்ட ஒரு மகத்தான போராட்டத்தையும் விர கொஞ்சம் அலட்சியமாக அசால்ட்டாக காட்டி கொடுக்கப்பட்டு எத்தனை ஆயிரம் உயிர்கள் தியாகம் பண்ணியிருப்பாங்க, எத்தனை ஆயிரம் வீரர்கள் கரும்புலியாக மாறி என்னை நானே அழித்துக் கொள்கிற இந்த மக்களுக்காகன்னு சொல்லி முன் வந்திருப்பாங்கன்றதை இந்த மாத்தையாவும் கருணாமனும் உணர்ந்தாங்களான்னு தெரியல. ஆனால் மாத்தையாவுக்கு கொடுக்கப்பட்டது மரண தண்டனை, கருணாவுக்கு கொடுக்கப்பட்டது மரண தண்டனையை விட அவர் பண்ண அந்த விஷயத்துக்கு அவருக்கு கொடுக்கக்கூடிய தக தண்டனை வந்து எந்த அளவுக்கு இருக்கும் என்று நம்மளால் சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா கருணாமன் தப்பித்து யாரை எதிர்த்து போராடணுமோ அவர்களுடைய அந்த இதுக்குள்ளேயே புகுந்து தஞ்சம் புகுந்து இப்பேற்பட்ட வேலைகளை பார்த்தவர் கருணாமன். இது எல்லாமே ரொம்ப அழகாக ரொம்ப நேர்த்தியாக சற்றும் பிசுறாமல் கொண்டாந்து தரவுகளை தலைவர்.